Hi, hello, வணக்கம் and welcome to 7 Cube channel. நான் உங்கள் lucky star Roopa Green Tara. Every day a million miracle begins at சன்ரைஸ்ங்க அப்படிங்கிற சூப்பரான கோட்டோட இன்னைக்கு இந்த பதிவுக்குள்ள போலாமா? இன்னைக்கு இந்த வீடியோல நான் என்ன லக் என்ஹான்சிங் டிப்போட வந்திருக்கேன் தெரியுங்களா? 12 ராசிக்காரரும் அவங்க அவங்க வாழ்க்கையில முன்னேற சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த வீடியோல நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நம்ம சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருக்க லக் என்ஹான்சிங் டிப் வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்க பார்த்து பயன்பெறலாம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? 12 ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்ன அப்படின்னா, பொதுவாக மந்திரம்னா என்னங்க? நம்ம சாதாரணமா உச்சரிக்கிற கோவிந்தா, நாராயணா, சிவ சிவா, அப்புறம் ஓம் நமச்சிவாய, ஸ்ரீராம ஜெயம், ராம் ராம், இதெல்லாம் மந்திரம் தானுங்க. நம்மள நிறைய பேருக்கும் இந்த மாதிரி மந்திரங்களை உச்சரிக்கிற பழக்கம் இருக்கு இல்லைங்களா? ஒரு 27 முறையோ இல்லை 108 முறையோ இல்லைன்னா நம்மளால முடிந்த அளவுக்கு வந்து டெய்லியும் மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு இல்லைங்களா? அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்களுக்கான மந்திரத்தை உச்சரிக்கும் போது அவங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அவங்களால உணர முடியுங்க. அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்காரங்களும் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு தாங்க உங்ககிட்ட இப்ப நான் சொல்ல போறேன். முதல்ல நம்ம எந்த ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரம் தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம எப்பயும் பயன்படுத்துற மந்திரம் தான். புதுசா நான் எதுவும் பெருசா கஷ்டப்படுற மாதிரிலாம் மந்திரம் எதுவும் சொல்ல போறது இல்லைங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க சிம்பிளா ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு அவங்க மனசுக்குள்ள சொல்லிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க லைஃப்ல ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட் இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேங்க. அடுத்து எந்த ராசிக்காரங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரம் தாங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் மனசை ஒரு நிலைப்படுத்தி சொல்லி பாருங்களேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. அடுத்ததான் மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை தாங்க மிதுன ராசிக்காரங்க உச்சரிக்கணும். அடுத்தது கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவாய நம அப்படிங்கிற மந்திரம் தாங்க கடக ராசிக்காரங்க சொல்லணும். அடுத்து சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தான் சிம்ம ராசிக்காரங்க சொல்லணும். அடுத்து கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் சரவண பவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை தான் கன்னி ராசிக்காரங்க சொல்லணுங்க. அடுத்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் சக்தியே பராசக்தியே அப்படிங்கிற மந்திரத்தை தாங்க அவங்க உச்சரிக்கணும். அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் முருகா ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை விருச்சிக ராசிக்காரங்க உச்சரிக்கணுமாங்க. அடுத்து தனுஷ ராசிக்காரங்க. தனுஷ ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம்ங்க. ரொம்ப சிம்பிள் இல்லையா? ஸ்ரீராமஜெயம் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருங்களேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியுங்க. அடுத்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் பிரத்யங்கரா தேவியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை தான் மகர ராசிக்காரங்க உச்சரிக்கணுமாங்க. அடுத்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் மகா புருஷாய வித்மஹே அப்படிங்கிற மந்திரத்தை தான் மகர ராசிக்காரங்க உச்சரிக்கணுமாங்க. Last but not the least, மீன ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை தாங்க மீன ராசிக்காரங்க உச்சரிக்கணும். ஒரு நாள்ல நமக்கு எவ்வளையோ ஃப்ரீ டைம் கிடைக்குது இல்லைங்களா? இப்போ வேலைக்கு போயிட்டு வரவங்களா இருந்தா ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு ரிட்டன் பஸ்லையோ ட்ரெயின்லையோ வரும் இல்லைங்களா? இல்லை மெட்ரோல அந்த மாதிரிலாம் வரும் இல்லை. ஆல்ரெடி 8 மணி நேரம் நம்ம அங்கே சிஸ்டம் பார்த்து வேலை செஞ்சுட்டு வருவோம் இல்லைங்களா? கம்ப்யூட்டரோ லேப்டாப்பையோ பார்த்து தான் நம்ம வேலை செஞ்சுட்டு வரோம். மறுபடியும் இந்த மாதிரி ட்ரெயினில் பஸ்லலாம் வரும்போது ஃபோனை பார்த்து கண்ணை கெடுத்துக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களுக்கான மந்திரத்தை சொல்லிட்டே வாங்களேன். கண்டிப்பாக உங்கள் மனசு ஒரு நிலை ஒரு அமைதிக்கு வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியுங்க. இந்த செல்ஃபோனில் யூசேஜ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி ட்ராவல் டைமில் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்ணுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து இந்த மாதிரியான மந்திரத்தை உச்சரித்து உங்களோட வாழ்க்கை முறையை உங்களாலேயே மாற்றி அமைச்சிக்க முடியுங்க. பயனுள்ள இன்ஃபர்மேட்டிவான தகவலை தான் இந்த வீடியோ மூலமாக உங்க கூட பகிர்ந்திருக்கேன்னு நம்புறேங்க. மீண்டும் இன்னொரு அருமையான லக் என்ஹான்சிங் டிப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lucky star Rupa Green Tara. Thanks for வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.